திருப்பூரில் அரசு பள்ளி மாணவன் செய்த விநாயகர் சிலை அனைவர் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. திருப்பூர் அரண்மனை புதூர் பகுதியைச் சேர்ந்த தமிழரசு கே எஸ் சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறார். ஓவியம் வரைவதில் ஆர்வம் காட்டி வந்த தமிழரசு ஒவ்வொரு ஆண்டு விநாயகர் சதுர்த்தி அன்றும் விநாயகர் சிலையை பார்த்து ஈர்க்கப்பட்டு அந்த சிலையை வரைந்து பார்த்து வந்துள்ளார். பின்னர் கடந்த இரண்டு ஆண்டுகளாக சதுர்த்திக்கு சில நாட்கள் முன்பே விநாயகர் சிலையை களிமண்ணால் தயாரித்து அருகில் உள்ள வீடுகளில் இலவசமாக வழங்கி வந்துள்ளார். இந்த பள்ளி மாணவருக்கு அப்பகுதி மக்கள் பாராட்டுக்களை குவித்து வருகின்றனர்.
गङ्गणपतये नमो नमः। श्रीसिद्धिविनायक नमो नमः। गणपतये नमो नमः। गङ्गणपतये नमो नमः। गङ्गणपतये नमो नमः। श्रीसिद्धिविनायक नमो नमः। ॐ गङ्गणपतये नमो नमः।
என் பேர் தமிழரசு. நான் கேஎஸ்சி ஸ்கூலில் படிக்கிறேன். நான் எனக்கு டிராயிங் ரொம்ப பிடிக்கும். டிராயிங் வரைஞ்சிட்டு இருக்கும்போது விநாயகர் சதுர்த்திலாம் வரும். அப்போ விநாயகர் எப்படி செய்கிறாங்கன்னு யோசிச்சுட்டு இருப்பேன். அப்போ நானும் விநாயகர் செய்யணும்னு தோணு தோணுச்சு. அதே மாதிரி நான் செஞ்சிட்ருந்தேன். இதோட மூணாவது வருஷமாக நான் செய்கிறேன் விநாயகர். விநாயகருக்கு வந்து நாலு கை இருக்கிற மாதிரி செய்வேன். செய்கிறதுக்கு ஒரு மூணு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும். என் நான் செய்கிறத பார்த்துட்டு பக்கத்து வீட்டிலலாம் கேட்பாங்க. நான் அவங்களுக்கும் செஞ்சு தருவேன்.